ஒரு புத்தகம் என்று படிக்க வேண்டும். படிச்சவன் பாட்டை கெடுத்தான். இதுதான் நமக்கு வழக்கம். படிச்சவன் பாட்டை கெடுத்தான். ஆனால் படித்தவர்கள் எல்லோரும் கெட்டுத்தான் போனார்களா, கெடுத்து கொண்டுதான் இருக்கிறார்களா என்றால் இல்லை. காமராஜர் ஐந்தாம் வகுப்பை நிறைவு செய்தார். ஆறாம் வகுப்புக்கு போய்க் கொண்டிருக்கும் போது இடையில் கல்வியை நிறுத்தியவர். இப்பெல்லாம் சொல்றமே இடைநிற்றல் இடைநிற்றல் அப்படின்னு. இடைநிற்றலை குறைப்பதற்காகவே தமிழ்நாடு அரசு கல்வியில் பல புதிய திட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் என்றால் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு காலை உணவு திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறது. அப்படியாவது படிக்கட்டும், அப்படியாவது படிக்கட்டும். இந்த தமிழ் சமூகம் கல்வி பெற்ற சமூகமாக வளரட்டும் என்று தான் இடைநிற்றலுக்கு காரணமாக இருந்த காரணத்தினால்தான் என் மாணவர்கள் வயிற்றுக்கு உணவில்லை என்று படிப்பை பாதியில் நிறுத்திவிடக்கூடாது என்று மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் பெருந்தலைவர் காமராஜர். ஐந்தாம் வகுப்பு படித்த அவருடைய வீடு வாடகைக்கு இருந்த வீடு. சென்னை தியாகராய நகரில் கோடம்பாக்கம் பக்கத்துல திருமலை பிள்ளை சாலையில் இருக்கிறது. அது வாடகைக்கு இருந்த வீடு. அந்த வீட்டிற்குள் சென்று பார்த்தால் நூற்றுக்கணக்கான ஆங்கில புத்தகங்கள் இருக்கின்றன. அந்த புத்தகங்களில் ஓரத்தில் பேனாவால் கோடு கிழிக்கப்பட்டிருக்கிறது என்றால் ஐந்தாம் வகுப்பு வரை படித்த பெருந்தலைவர் காமராஜர் ஆங்கில புத்தகங்களையும் படித்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நித்தம் ஒரு புத்தகம் என்று படித்து கொண்டிருந்தவர் அவர். கன்னியாகுமரியிலிருந்து என்னுடைய சொந்தக்காரங்கள்லாம் சென்னைக்கு வந்தா காமராஜர் வீட்டுக்கு போகணும், என்னை கூட்டிட்டு போப்பா என்று சொல்லுவார்கள். எப்பவுமே சென்னையில் இருக்கிறவங்களுக்கு இப்படிப்பட்ட வேலைகள் உண்டு. ஊர்ல இருந்து யாராவது வருவாங்க, அவங்கள டூர் கூட்டு போகிறது போல என்ன செய்யணும், கூட்டிட்டு போய் தான் ஆகணும். இங்கிருந்து வருபவர்கள் அந்த நூலகத்தை பார்த்துவிட்டு, காமராஜர் வீட்டில் இருக்கக்கூடிய நூலகத்தை பார்த்துவிட்டு, இவரா இவ்வளவு படிச்சிருக்கிறார், என்று வியந்து போகிறார்கள் என்றால் படிப்புக்கும் பள்ளி படிப்புக்கும் புத்தக படிப்புக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.